இஃதிகாப் சம்பந்தமாக சிறிய ஒரு தெளிவூட்டலை உங்கள் முன்னிலை முன்வைக்கலாம் என நினைக்கின்றேன். அல்லாஹுடைய இஃதிகாப் சம்பந்திலே, இஃதிகாப் என்றால் அல்லாஹுடைய பள்ளிகளில் ஒரு பள்ளியில் இபாதத்துக்காக ஒருவர் தன்னை ஒதுக்கி கொள்வது, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய நோக்கத்திலே உலக தொடர்புகளை தவிர்த்து அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் தொடர்பாக இருக்கக்கூடிய நோக்கத்திலே தன்னை ஒதுக்கிக் கொள்வதுதான் இஃதிகாப். இஃதிகாஃபுடைய சட்டத்தை பொறுத்த மட்டிலே இஃதிகாப் ஒரு சுன்னத்தான ஒரு விடயமாக இருப்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாப் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக ரமதானுடைய காலத்திலே, ரமதானுடைய இறுதி பகுதியிலே இஃதிகாப் இருந்திருக்கின்றார்கள். ஷவ்வாலுடைய காலத்திலே இஃதிகாப் இருந்திருக்கின்றார்கள். எனவே இஃதிகாப் ஒரு சுன்னத்தான விடயம். அது முஸ்லிமான பெண் இரு சாராருக்கும் அந்த இபாதத் சுன்னத்தான அம்சமாக நாங்கள் பார்க்க முடியும். எனவே அந்த இஃதிகாப் யார் தன்னை நேர்ச்சை இஃதிகாப் இருக்க போகின்றேன் என தனக்குத்தானே ஒருவர் அதனை கடமையாக்கி கொண்டால் அவர் கட்டாயமாக அந்த இஃதிகாஃபை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் ஒரு நபித்தோழர் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, அதாவது ஜாஹிலியத் ஒருவர் மஸ்ஜிதுல் ஹராத்திலே ஒரு நாள் இஃதிகாஃப் இருக்க வேண்டும் என நேர்ச்சை வைத்தால் அதனை நிறைவேற்ற வேண்டுமா என்று கேட்ட நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாயமாக நிறைவேற்றுங்கள் என கூறியதனை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அதே போன்று பெண்கள் இஃதிகாப் இருப்பது சம்பந்தமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாப் இருந்ததை தொடர்ந்து எங்களுக்கு பார்க்க முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதே போன்று அதனை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதே போன்று ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாப் இருந்ததை தொடர்ந்து இஃதிகாப் இருந்தார்கள். அந்த இஃதிகாப் இருந்ததை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. ஆனால் அது வந்து மக்கள் மீது மக்கள் அதனை கட்டாயமான ஒரு இபாதத் என்று நினைத்து விடுவார்களோ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதனை விட்டு விட்டார்கள். அதே போன்று ஷவ்வாலுடைய மாதம் ஆரம்பித்தவுடன் அந்த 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 இஃதிகாப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூர்த்தி செய்தார்கள். எனவே அந்த இஃதிகாப் ஒரு சுன்னத்தான, பெண்களுக்கும் இஃதிகாப் இருப்பது சுன்னத்தான ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆனாலும் பெண்கள் இஃதிகாப் இருக்கின்றதிலே அவர்கள் முக்கியமான மூன்று நிபந்தனைகள் உள்ளே வந்தால் அந்த இஃதிகாஃபை நிறைவேற்ற முடியும் என அறிஞர்கள் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். முதலாவது நிபந்தனை, அதாவது ஒரு பெண் இஃதிகாப் இருப்பதன் மூலமாக அவள் அந்த ஃபித்னாவை அச்சம் தீர்ந்தவளாக, அதாவது ஃபித்னா வராமல் இருக்க வேண்டும். அதே போன்று பள்ளியிலே அவளுக்கென்று ஆண்கள் கலப்படில்லாத, ஆண்களோடு கலக்காத விதத்தில் அவளுக்கென்று ஒரு இடமாக ஒதுக்குப்புற ஒரு இடத்திலே இஃதிகாப் இருப்பதற்கான வசதி இருக்க வேண்டும். அதே போன்று முக்கியமான ஒரு நிபந்தனை, அவள் இஃதிகாப் இருப்பதன் மூலம் அவள் அதாவது அவளுக்கு உரிய அதாவது அவளுக்குரிய வாஜிப், தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய வாஜிப், தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் அது மீறப்படுமாக இருந்தால், அதிலே ஒரு குறைவு ஏற்படுமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலே அவள் இஃதிகாப் கூடாது. ஏனென்றால் ஒரு சுன்னத்தான ஒரு காரியத்தை செய்ய போய் ஒரு வாஜிபை விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். இது எப்படி இருந்தாலும் பெண்கள் அந்த இஃதிகாப் இருப்பதனை, அதாவது அது சுன்ன ஒரு விடயமாக இருந்தாலும் வீடுகளிலே தங்களுக்குரிய இபாதத்துகளை செய்து கொள்வதுதான் பொருத்தம் என நாங்கள் அதாவது அறிஞர்களுடைய கருத்திலே பார்க்கின்றோம். ஏனென்றால் அதனை உட்படுத்தக்கூடிய வகையில் ஷரியாத்தில் எங்களுக்கு பார்க்க முடியும், பெண்கள் வீட்டிலே தொழுவதனை தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது மிகவும் வலியுறுத்தியதை எங்களுக்கு ஹதீஸ்களிலே பார்க்க முடியும். எனவே வாஜிபான அந்த தொழுகையை கூட வீட்டிலே தொழ வேண்டுமாக இருந்தாலே எனவே அந்த இஃதிகாஃபை அவள் அதாவது இஃதிகாப் அவளுக்கு மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக அது அதாவது முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்க முடியாது என்பதனை உங்களுக்கு விளங்க முடியும். அதே போன்று இன்றைய அசாதாரண சூழ்நிலையிலே இஃதிகாப் இருப்பது சம்பந்தமாக மிக முக்கியமாக அறிஞர்கள் கூறுகின்ற நேரத்திலே இஃதிகாப் என்பதற்குரிய முக்கியமான நிபந்தனையே பள்ளிகளிலே இஃதிகாப் இருப்பது. பள்ளியை அதாவது அல்லாஹு தாலா நிபந்தனையாக கூறுவதனை எங்களுக்கு அல் குர்ஆனிலே பார்க்க முடியும். எனவே வீட்டிலே ஒரு இடத்தை நாங்கள் தொழுகைக்காக ஒதுக்கி கொண்டாலும் அந்த இடத்திலே நாங்கள் இஃதிகாஃபுடைய நியத்திலே இஃதிகாப் செய்ய விரும்பினால் அது அப்படி இஃதிகாப் அது அதாவது இஃதிகாஃபாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டது. ஏனென்றால் முக்கியமான நிபந்தனை பள்ளி, அதாவது இஃதிகாஃபுக்குரிய முக்கியமான நிபந்தனை பள்ளி ஒன்று இருக்க வேண்டும். அதாவது ஜும்மாயாக இருந்தாலும் சரி, ஏனைய பள்ளியாக இருந்தாலும் சரி, பள்ளி என்பது மிக முக்கியமான நிபந்தனையாக இருக்கின்றது. எனவே வீடுகளிலே இஃதிகாஃப் இருந்தால் அது இஃதிகாஃபுக்குரிய நன்மை கிடைக்க மாட்டாது என்றுதான் அறிஞர்களுடைய ஃபத்வாக்களை எங்களுக்கு பார்க்க முடியும். இதுதான் இஃதிகாப் சம்பந்தப்பட்ட விடயம். அதே போன்று பெண்கள் வீட்டிலே இஃதிகாப் இருக்க முடியுமா என்று கேட்டால், வீட்டிலே பொதுவாக இஃதிகாப் ஒரு விடயம், அதாவது வீட்டிலே நாங்கள் அந்த தொழுகைக்காகவோ அல்லது இபாதத்துக்காக ஒரு இடத்தை நாங்கள் ஒதுக்கி இருந்தால் அந்த இடத்திலே இஃதிகாப் என்ற பேச்சுக்கு ஆண்களுக்கு இடமில்லை என்றால் பெண்களுக்கும் இடமில்லை என்றதுதான் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். வீட்டிலே இஃதிகாப் இருப்பது என்பது அப்படி ஒரு விடயம் இல்லை என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹதா மா இன்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வஸல்லல்லாஹு அலா கைரி ஹல்கிஹி.